ஓம் சாய்ராம், வாழ்க வளமுடன். வாங்க, இன்னைக்கு நம்ம அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான காரக்குழம்பு ரெசிபி பார்க்கலாம். பாத்திரம் சூடானதும் நம்ம வந்துட்டு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன், வெந்தயம், வரமிளகாய், உளுந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூடவே ஒரு நாலு வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன் கொர கொரப்பாக, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்துட்டு நான் ஒரு மூணு தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு, தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்கள் வீட்டில் டக்குன்னு யாராவது கெஸ்ட்டு வந்தால் நீங்கள் அஞ்சே நிமிஷத்தில் இந்த குழம்பு வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணியில் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலக்கி நம்ம அதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்ல எண்ணெய் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். சுவையான அருமையான காரக்குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இது கூட நீங்கள் பதார்த்தம் எது வேணாலும் நம்ம கத்திரிக்காய், வெண்டைக்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே அருமையான சிம்பிளான இந்த காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம இறக்கும் போது கொஞ்சமாக வந்துட்டு ஜீரக பொடியை சேர்த்து இறக்கினா சுவையான அருமையான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நீங்கள் சப்பாத்தி, பூரி, தோசை கூடயும் சாப்பிட்லாம், ரைஸ் கூடயும் எடுத்துக்கலாம். ரொம்பவே சுவையான காரக்குழம்பு ரெடியாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.